Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான மிதமான சாஃப்டான ஒரு kolukattai தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் எந்த மெத்தடில் செய்கிறேன்னு பாருங்கள், அதே மெத்தடில் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே சாஃப்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் kolukattai மாவு வந்து நான் அரைச்சி காய வச்சு எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு நம்ம வந்து சும்மா லேசாக காய வச்சுட்டு நம்ம வந்து மிக்சி ஜார்லேயே கூட பவுட்ரு பண்ணிக்கலாம். இது வந்து இல்லைனா கூட நீங்கள் வந்து வெளியே கூட வாங்கிக்கலாம். இடியாப்பம் மாவு இல்லை புட்டு மாவு எந்த இது வந்தாலும் பரவாயில்ல, வெளியே கூட நீங்கள் வாங்கி கூட செஞ்சுக்கலாம். நான் இது வீட்டில் அரைச்சது தான். இது நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இப்போ கொழுக்கட்டைக்கு வந்து உள்ளே ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன், வெல்லம், உடச்சக்கல்ல. ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இது வந்து இந்த மாவு வந்து நம்ம இதில் கொட்டிடலாம். நான் வந்து மெஷரிங் கப்புன்னு பண்ண அப்படிலாம் எதுவும் இல்லை, நார்மல் வந்து கப்பு தான், வீட்டில் இருக்க கப்பு தான். நீங்கள் கிளாஸோ கிண்ணமோ அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இது தண்ணி வந்து நான் பச்சை தண்ணி தான் ஊற்றுறேன், சுடு தண்ணி கிடையாது. இங்கே தண்ணி அதிகமாக ஊற்றிட்டா கூட கவலை கிடையாது. நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் நம்ம அந்த மிக்ஸ் பண்ணும்போது கட்டி ஆகிடும். நல்லா கட்டியே இல்லாமல் நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நான் ஒரு கப்பு ஊற்றுனால கொஞ்சம் கட்டியாக இருக்குது. இன்னும் ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கலாம். நல்லா வந்து கட்டியே இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இது வந்து பாத்திரம் வந்து நம்ம கொஞ்சம் அடிபாதம் வந்து கொஞ்சம் நல்லா கனமாக இருக்கணும், அப்போ தான் அடி பிடிக்காது. நான் வந்து அடுப்பு இன்னும் பற்ற வச்சுக்கல. இது நம்ம மிக்ஸ் பண்ணது வந்து நம்ம இதில் கொட்டிடலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா கொஞ்சம் கட்டி படுற வரைக்கும் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். நம்ம தண்ணியாக ஊற்றிட்டா கூட வந்து நம்மளுக்கு கவலை கிடையாது. நம்ம தண்ணி எக்ஸ்ட்ராவாக ஊற்றினா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கிண்டிட்டு வரும்போது அந்த தண்ணியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கட்டி வந்துடும். இது கூட வந்து நான் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுறேன். ஒரு 2 ஸ்பூன் விட்டால் போதும். நான் எதுக்கு தேங்காய் எண்ணெய் விடுறேன்னா நல்லா கொஞ்சம் சாஃப்ட்னஸாக கிடைக்கும், அதனால தான் தேங்காய் எண்ணெய் விடுறது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லைட்டாக வந்து கட்டிப்பட ஆரம்பிக்குது. கைவிடாமல் கலரிட்டே அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க.
நல்லா கட்டி பண்ணிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு 2 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா கொஞ்சம் ஆற விடணும். இதுக்கு வந்து நம்ம தட்டு போட்டு மூடிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுக்கு நம்ம பிளேட்டில் தட்டு போட்டு மூடிடலாம். மூடிட்டோன்னா இது இந்தோட ஹீட்டுக்கே வந்து நல்லா கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும், கொஞ்சம் ஆறுன மாதிரியே இருக்கும். ஆறுன பிறகு நம்ம வந்து கொழுக்கட்டைக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கப்புறம் நம்ம வந்து பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம பூர்ணத்துக்கு ரெடி பண்ணுறதுக்காக ஒரு அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் வந்து அகலமாக பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து நான் ஒரு கப்பு வெல்லம், கொஞ்சமாக தண்ணி, நல்லா வெல்லம் கரையணும். கரைஞ்சிட்டோன்னா நம்ம வெல்லத்துலலாம் டஸ்ட்டு இருக்கும். ஸோ அதனால் வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டு நம்ம வந்து பாகு எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம ஃபில்ட்ரு பண்ணி தான் ஊற்றணும். ஸோ அதனால் டஸ்ட் இருக்கிறனால நம்ம ஃபஸ்ட்டு வெல்லத்தை காய்ச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். நான் அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு அகலமான பேன் திருப்பி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து நம்ம திருவல்ல ஒரு கப்பு நான் போட்டுறேன். தேங்காய் திருவல்ல வந்து நம்ம தண்ணி இருக்கும். ஸோ அது நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. நல்லா கொஞ்சம் ட்ரையாக வதக்கணும். நல்லா கொஞ்சம் பாதி வதங்கியிருக்கு. கொஞ்ச நேரம் வதக்கி விட்டோடனே ஒரு சின்ன ஸ்பூனில் நெய் போட்டுக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட் நம்ம நெய் போட்டுட்டு வதக்கியிருக்கலாம். அதனால் அந்த தேங்காயில் இருக்கிற தண்ணியெலாம் கொஞ்சம் ட்ரை ஆகிறதுக்காக நான் வதக்கிட்டோன்னே நான் நெய் போடுறேன். இப்போ அந்த நெய்லேயே கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. இது கூட வந்து நான் பொட்டுக்கடலை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிருக்கேன். இதில் வந்து இதில் போட்டுக்குங்க. நான் பொட்டுக்கடலை வந்து சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். 2 நிமிஷம் வதக்கி விடுங்க. இப்போ வெல்லம் வந்து நான் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். வெல்லம் வந்து நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலரிக்கலாம். நீங்கள் நாட்டு சக்கரை இருந்தால் கூட நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. ஸோ வெல்லம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் வெல்லம் போட்டிருக்கேன். இது கூட வந்து கொஞ்சமாக நம்ம ஏலக்காய் தூள் வாசனைக்காக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இந்த கொழுக்கட்டையில் வந்து இந்த ஸ்டஃபிங் வந்து நம்ம மெயினே உடச்சக்கல்ல தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ இது டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஸோ உடச்சக்கல்ல வந்து நம்ம ஒன்றும் பாதியாக தான் அரைக்கணும், ரொம்ப பவுடராக ஆக்கிடக்கூடாது. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா கொஞ்சம் ஃபேன் காற்றுல ஆற வச்சுக்கோங்க. மாவு வந்து நல்லா ஆறிடுச்சு. நல்லா கையில் பிடிக்கிற மாதிரி ஒரு வெது வெதுன்னு சூடு இருந்தால் போதும். நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா சாஃப்டாகவே இருக்குது. ஸோ வந்து கொழுக்கட்டையும் நல்லா கொஞ்சம் சாஃப்டாக வரும். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக கையில் வந்து எண்ணெய்னா இல்லைன்னா நெய்னா தடவிக்கலாம். இந்த சைஸில் உருண்டை பிடிச்சிக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவும் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நான் எல்லா பூர்ணத்தையும் சின்ன சின்ன சைஸாக உருண்டை பண்ணி வச்சுருக்கேன். இந்த சைஸில் இருந்தால் போதும். இது வந்து நம்ம கொஞ்சம் ஓரமாக வச்சிடலாம். இந்த மாதிரி மோல்டிங் இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த மோல்டிங் வந்து நம்ம கடைங்களெல்லாம் கிடைக்கும். ஸோ டிசைன் வேணும்னா இந்த மாதிரி மோல்டிங் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக ஆயில் தடவிக்கணும். இந்த மாவு வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஓரமாக போட்டு நல்லா இந்த மோல்டிங்கில் வந்து இந்த டிசைன் இருக்குல்ல, நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இது மாதிரி சுற்றி போட்டுருணும். இந்த மாதிரி சுற்றி போட்டோடனே இந்த உருண்டை ஒன்றே ஒன்று எடுத்து இதில் போட்டுருங்க. இதில் கொஞ்சமாக க்ளோஸ் பண்ணுறதுக்கு நம்ம இப்படி மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கணும். நான் மாவே கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கனால லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும். அவ்வளோதான். இந்த மாதிரி டிசைனாக சூப்பராக இருக்குது. இது ஓரமாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. இதில் ஒரே ஒரு உருண்டை லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி உங்கள்கிட்ட வந்து இந்த ஸ்மாஷர் இருந்தால் லைட்டாக சென்டராக ஃபுல்லாக வந்து அமுக்கி விட்டுக்கணும். சென்டர் மட்டும் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கார்னர்.
அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டஃபிங் பண்ணியிருக்கோம்ல, அது ஒரு சைஸ் நம்ம வச்சிடணும். வச்சுட்டு இதை அப்படியே இதில் க்ளோஸ் பண்ணிக்கணும். இது உங்களுக்கு சைடாக இருந்து காமிக்கிறேன். நல்லா இதில் ஓரத்தில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கொழுக்கட்டை வந்து நம்ம கையில் பண்ணுறவங்களுக்கு வராது. ஸோ அதனால் வராதவங்களுக்கு நான் இந்த மாதிரி சொல்லி கொடுக்குறேன். நம்ம டிஃபன் பாக்ஸ் மூடினா இல்லை வந்து வேறு ஏதாச்சும் வந்து டிஃபன் பாக்ஸ் மூடி இல்லை டிஃபன் பாக்ஸ் இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த கார்னர் பிடிச்சி அமுக்கிட்டோன்னா இந்த கார்னர் இருக்கிறது வந்துடும். லைட்டாக கொஞ்சம் இதுவாகிடுச்சு. ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா சூப்பராகவும் இருக்குது. நம்ம இந்த கார்னர் வந்து டேரெக்டாக எடுக்க முடியாது. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு மூடினா ஒரு டிஃபன் பாக்ஸ்னால் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இது ஓரமாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நான் ரெண்டு டிசைன் காமிச்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரி ரெண்டு டிசைனில் வந்து நம்ம எல்லா மாவும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக அடியில் தண்ணி ஊற்றிருக்கேன். மேல் தட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஜாலி ஜாலியாக இருக்கிற தட்டு வைங்க. லைட்டாக நம்ம ஸ்டீம் பண்ணி தான் எடுக்க போகிறோம். ஆல்ரெடி வந்து நம்ம குக் பண்ணிட்டோம். ஸோ குக் பண்ணுற இடத்துல வந்து நம்ம அப்பயே வெந்துருச்சு. இதை வந்து நான் ரெடி பண்ணதெலாம் இதில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்ல, அதுவும் நம்ம இப்படி வச்சுக்கலாம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேம்லலாம் வைக்க வேண்டாம். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் இருந்தால் போதும். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் வெந்துருச்சு. நல்லா ஆற விட்டு இப்போ எடுத்துக்கலாம். நம்ம ஒரு பிளேட்டில் வந்து ஆற வச்சு நல்லா மாற்றிக்கிட்டோம். இது நல்லாவே சாஃப்டாகவே இருக்குது. நல்லா பஞ்சு போல் சூப்பராகவே இருக்குது. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.